சர்வதேசத்தை ஏமாற்றுவது போல எங்களை ஏமாற்ற முடியாது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. ஸ்ரீதரன் எம்பியின் வீட்டை நோட்டமிட்ட மர்ம நபர்கள். கெகலியாவுக்கு விளக்கமறியல் மேலும் நீடிக்கப்பட்டது. சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டார் ஹிருணிகா பிரேமச்சந்திரன். பெண்ணிடமிருந்து சங்கிலியை பறித்த இளைஞர்கள் காவல்துறையினரால் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இலங்கையின் சிறுவர் பராமரிப்பு இல்லங்கள் தொடர்பில் அமெரிக்கா முன்வைத்துள்ள பகிரங்க குற்றச்சாட்டு. கட்டுநாயக்காவில் பல லட்சம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் இருவர் கைது. சட்டமன்றத்தில் அமர்ந்திருக்கும் இடத்திலேயே எச்சிலை துப்பும் தமிழக அமைச்சர். மாணவர்களுக்கு கல்வி விருது வழங்கும் விஜய் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள் தெரிவித்த சீமான். செங்கடலில் சென்ற கப்பல் மீது தாக்குதல். சீனா செல்ல வேண்டாம், தாய்வான் பகிரங்க எச்சரிக்கை. இறுதிப் போட்டிக்கான பயிற்சியை ரத்து செய்த இந்திய அணி வெளியாகியுள்ள காரணம். சர்வதேச நாடுகளை ஏமாற்றுவது போல காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடும் தாய்மாரின் கண்ணீரையும் அவர்களின் துயரங்களையும் நீங்கள் ஏமாற்றி வெற்றி பெற முடியாது என மன்னார் மாவட்ட காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். மன்னார் மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன் நேற்று முன்னெடுத்த கவனஈர்ப்பு போராட்டத்தின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளனர். இதன்போது அவர்கள் மேலும் தெரிவிக்கையில், மன்னார் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் கடந்த பதினைந்து வருடங்களுக்கு மேலாக எமது உறவுகளை தேடி வீதியில் இறங்கி போராடி வருகின்றோம். தற்போது ஒவ்வொரு மாதமும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை வடக்கு கிழக்கில் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் போராட்டங்களை முன்னெடுக்க ஏற்பாடு செய்துள்ளோம். அதன் அடிப்படையில் மன்னாரில் போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். காணாமல் ஆக்கப்பட்டிருக்கும் பிள்ளைகள் உறவுகள் மீண்டும் எமக்கு கிடைக்க வேண்டும் என்ற நோக்குடன் அரசை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றோம். தற்போது எமது உறவுகளை தேடி வீதியில் இறங்கி போராடி களைத்து போய்விட்டோம். இந்த அரசாங்கத்திடம் இருந்து நீதியை பெற்றுத்தருமாறு சர்வதேசத்திடம் நாங்கள் மண்டியிட்டு கேட்டு நிற்கின்றோம். இந்த அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டு அவர்களினால் அழைத்து செல்லப்பட்ட உறவுகளையே நாங்கள் அவர்களிடம் கேட்கின்றோம். இலங்கை அரசாங்கத்தினால் எமக்கு நீதி கிடைக்காது என்ற நிலையிலேயே நாங்கள் சர்வதேசத்திடம் மண்டியிட்டு நிற்கின்றோம். பதினான்கு ஆணைக்குழுக்களை மாறி மாறி வருகின்ற அரசாங்கம் இந்த நாட்டில் கொண்டு வந்துள்ளது. கடந்த இருபத்தைந்தாம் தேதி மன்னாரிற்கு உண்மை ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவினர் வருகை தந்திருந்தனர். இந்த நாட்டில் உண்மையும் ஒற்றுமையும் இருந்திருந்தால் தமிழ் மக்களுக்கு இவ்வாறான ஒரு துன்பத்துயரம் வந்திருக்காது. உங்களிடம் ஒப்படைத்த குடும்பம் குடும்பமாக சரணடைந்த வெள்ளை வான்களில் வந்து கடத்திச் சென்ற உறவுகளையே கேட்கின்றோம். யுத்தத்தில் இறந்து போன உறவுகளை கேட்கவில்லை. பாதிக்கப்பட்ட எங்களை ஏமாற்றுவதற்காக புதிது புதிதாக ஆணைக்குழுக்களை கொண்டு வர வேண்டாம். மற்ற நாடுகளை ஏமாற்றுங்கள்.
அம்மாக்களின் கண்ணீரையும் அவர்களின் துயரங்களையும் நீங்கள் ஏமாற்றி வெற்றி பெற முடியாது. இக்கண்ணீருக்கு நீங்கள் ஒரு நாள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஒவ்வொரு அம்மாக்களும் கண்ணீருடன் வீதியில் நிற்கின்றோம். இக்கண்ணீருக்கு இன்று இல்லை என்றாலும் ஒரு நாள் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என கூறியுள்ளனர். அடையாளம் தெரியாத நபர்களினால் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனை அச்சுறுத்தும் வகையிலான சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள ஸ்ரீதரனின் இல்லத்தின் முன்பாக அடையாளம் தெரியாத நபர்களின் அச்சுறுத்தும் வகையிலான நடமாட்டம் நேற்றைய தினம் அவதானிக்கப்பட்டுள்ளது. இலக்கத் தகடுகள் மறைக்கப்பட்டு நான்கு மோட்டார் சைக்கிள்களில் முகமூடிகள் அணிந்தவாறு வருகை தந்து அடையாளம் தெரியாத நபர்களின் நடமாட்டம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனையும் அவரது குடும்பத்தினரையும் அச்சுறுத்தும் வகையிலான திட்டமிட்ட செயல் என்பதை கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ள காணொலி காட்சிகள் உறுதிப்படுத்துவதாக நாடாளுமன்ற உறுப்பினரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. தரமற்ற இம்யூனோகுளோபுலின் தடுப்பூசி இறக்குமதி செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கெகலிய உள்ளிட்ட எட்டு பேருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதியரசர் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மேற்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கெகலிய உள்ளிட்ட எட்டு பேரும் எதிர்வரும் ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் திகதி வரை மீள விளக்கமறியலில் வைக்கப்படுமாறு உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திர கொழும்பு மேல் நீதிமன்றிலிருந்து சிறைச்சாலை அதிகாரிகளால் சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். மூன்று வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டதன் பின்னர் அதிகாரிகளால் அவரது கைவிரல் அடையாளம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அத்தோடு தீர்ப்புக்கு எதிராக எதிர்வரும் திங்கட்கிழமை மேன்முறையீடு செய்யவிருப்பதாக கிருணிகாவின் சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு மூன்று ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. குறித்த தீர்ப்பானது கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இளைஞர் ஒருவரை டிபெண்டரில் கடத்திய வழக்கு விசாரணை முடிவில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினாறு டிசம்பரில் தெமட்டகொட பிரதேசத்தில் தமது டிபெண்டர் காரில் இளைஞர் ஒருவரை கடத்திச் சென்றதாக கிருணிகா பிரேமச்சந்திர உள்ளிட்ட சந்தேக நபர்கள் குழுவிற்கு எதிராக காவல்துறையினர் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முறைப்பாடு செய்திருந்தனர். குறித்த வழக்கு தொடர்பான பதினெட்டு குற்றச்சாட்டுகளின் பேரில் கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் அவர் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டுள்ளார். அத்தோடு சம்பவம் தொடர்பில் குற்றஞ்சாட்டப்பட்ட கிருணிகா பிரேமச்சந்திரவின் ஆதரவாளர்கள் எட்டு பேர் நீதிமன்றத்தில் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் வீதியில் சென்ற பெண்ணொருவரின் தங்கச் சங்கிலியை மோட்டார் சைக்கிளில் வந்த இளைஞர்கள் அறுத்துச் சென்றுள்ளதாக வவுனியா காவல்துறையினர் தெரிவித்தனர். வவுனியா கோயில் குளம் பகுதியில் நேற்று குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கோவில் குளம் பகுதியில் வீதியால் சென்ற பெண்ணொருவரை மோட்டார் சைக்கிளில் பின்தொடர்ந்து சென்ற இருவர் அவரது சங்கிலியை அறுத்துக் கொண்டு தப்பிச் சென்றுள்ளனர்.
இதன்போது ஒரு பவன் தங்கச் சங்கிலி அறுக்கப்பட்டுள்ளது என பாதிக்கப்பட்டவர் வவுனியா காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். அத்துடன் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு வவுனியா சிதம்பரபுரம் பகுதியிலும் பெண் ஒருவரை பின்தொடர்ந்து மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவர் அவரது சங்கிலியை அறுத்துச் சென்றுள்ளனர். எனவே பொதுமக்கள் நகைகளுடன் வீதியில் செல்லும் போது அவதானமாகவும் பின் தொடர்பவர்கள் தொடர்பில் எச்சரிக்கையாகவும் செயற்பட வேண்டும் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை வவுனியா காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கை அரசாங்கம் நடத்தும் குழந்தை பராமரிப்பு நிறுவனங்களில் கடந்த காலத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் தகாத செயற்பாடுகளுக்கு எதிராக இலங்கை அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அமெரிக்கா குற்றம் சுமத்தியுள்ளது. குறித்த விடயமானது கடந்த இருபத்தி நான்காம் தேதி வெளியிடப்பட்டு அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கடத்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, சிறுவர்களை தகாத செயற்பாடுகளுக்கு உட்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட அரசு சிறுவர் பராமரிப்பு இல்ல பணியாளர்களுக்கு எதிரான வழக்குகளில் எந்த முடிவுகளும் இல்லை. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் பதினைந்து வயது சிறுமியை தகாத செயற்பாட்டுக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பிரதேச சபை உறுப்பினர், இரண்டு காவல்துறை உத்தியோகத்தர்கள் மற்றும் கடற்படை அதிகாரி ஆகியோருக்கு எதிரான வழக்கில் இலங்கையின் சட்டமா அதிபர் போதிய ஆதாரங்கள் இல்லை என கூறிவிட்டார். இதற்கிடையில் இலங்கையின் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அமைப்புக்கு சிறுவர்கள் கடத்தல் மற்றும் தகாத செயற்பாடுகள் தொடர்பில் முப்பத்தாறு முறைப்பாடுகளை கிடைத்துள்ளன. எனினும் காவல்துறையினரின் தகவலின்படி நூற்றி இருபத்தி எட்டு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதுடன் இலங்கை அரசாங்கம் பாதுகாப்பான இல்லங்கள் மற்றும் சுமார் முன்னூற்று முப்பத்தொரு சிறுவர் பராமரிப்பு நிறுவனங்களை நடத்துகிறது. அவை கடத்தல் மற்றும் பாதிக்கப்பட்டவர்கள் உட்பட பாதிக்கப்படக்கூடிய சிறுவர்களுக்கு சேவைகளை வழங்குகின்றன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் முப்பத்தொரு லட்சம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் பெண்ணொருவர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று காவல்துறை போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் தெரிய வருகையில் திஸ்ஸ மகாரகம பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தொன்பது வயதுடைய பெண்ணொருவர் நேற்று அதிகாலை நான்கு முப்பத்தைந்து மணியளவில் துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது விமான நிலைய அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் குறித்த பெண் கொண்டு வந்த பயண பொதியிலிருந்து வெளிநாட்டு சிகரெட்டுகள் அடங்கிய நூறு கார்டூன்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதேவேளை கடவத்தை பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தொரு வயதுடைய நபர் ஒருவர் அதிகாலை ஐந்து மணியளவில் துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது விமான நிலைய அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் இந்த நபர் கொண்டு வந்த பயண பொதியிலிருந்து வெளிநாட்டு சிகரெட்டுகள் அடங்கிய ஐம்பத்தெட்டு கார்டூன்களை கைப்பற்றப்பட்டுள்ளன.
இதனையடுத்து சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் கைப்பற்றப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளின் மொத்த பெறுமதி முப்பத்தொரு லட்சம் ரூபாய் என விமான நிலைய காவல்துறையினர் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் காவல்துறை பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ள நிலையில் இருவரையும் எதிர்வரும் ஜூலை மாதம் ஏழாம் திகதி நீர்கொழும்பு நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு விமான நிலைய காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தமிழக சட்டமன்றத்தில் அமர்ந்திருக்கும் இடத்தின் கீழேயே எச்சிலை துப்பும் அமைச்சர் ராஜகண்ணியப்பனின் வீடியோ வெளியாகி வருகிறது. கடந்த இருபதாம் தேதி கூடிய தமிழக சட்டமன்றத்தில் மானிய கோரிக்கைகள் மீதான விவாதங்கள் நடந்து வருகின்றன. இரு வேளைகளும் பல்வேறு துறை மீதான விவாதம் நடத்தப்படுகின்றன. இந்த நிலையில் அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் கள்ளக்குறிச்சி விவகாரத்தை கண்டித்து கருப்பு சட்டை அணிந்து வந்து அமளியில் ஈடுபட்டு வெளிநடப்பு செய்து வருகின்றனர். இதனிடையே அமைச்சர் ராஜகண்ணியப்பன் சாதிவாரி குறித்து பேசிய கருத்துக்களும் சர்ச்சையானது. அப்போது சபாநாயகர் அவரை கடுமையாக விசாரித்தார். அமைச்சர்கள் பேசும்போது கவனமாக பேசுங்கள் எனவும் அறிவுறுத்தினார். இந்நிலையில் நேற்று சட்டமன்றத்தில் மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் நடைபெற்றது. அப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பின்னால் உள்ள இருக்கையில் அமைச்சர் ராஜகண்ணியப்பன் அமர்ந்திருந்தார். அமைச்சர் ராஜகண்ணப்பன் தான் அமர்ந்திருந்த இடத்தின் கீழேயே எச்சிலை துப்புகின்றார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு நெட்டிசன்கள் பலரும் தங்களது கருத்துக்களை கூறி கோபத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் விருது வழங்கி வரும் நிலையில் விஜய்க்கு சீமான் வாழ்த்து தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு விஜய் மக்கள் இயக்கத்தின் சார்பில் விருது மற்றும் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. அதேபோல இந்த ஆண்டும் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் விருது வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் மாணவர்களுக்கு நடிகர் விஜய் பொன்னாடை போத்தி விருதுகள் வழங்கி வருகின்றார். இந்நிலையில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய்க்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது டுவிட்டர் பக்கத்தில், கல்வி என்பது மானிட உரிமை, அதை கொடுக்க மறுப்பது மாபெரும் கொடுமை. கல்வியை அனைவருக்கும் தரமாக, சரியாக, சமமாக வழங்க வேண்டியது ஒரு நல்ல அரசின் தலையாய கடமை. ஆனால் தற்கால சூழலில் கல்வி என்பது தனியார் மயமாக்கப்பட்டு மதிப்பு கூட்டப்பட்ட விற்பனை பண்டம் போல கல்வி கட்டணம் என்ற பெயரில் பெரும் பகற்கொள்ளை நடக்கின்றது. பணம் படைத்தவர்களால் மட்டுமே தரமான கல்வியை பெற முடியும். ஏழைகளுக்கு நல்ல கல்வி என்பது எட்டாக்கனி எனும் ஏற்றத்தாழ்வு மிகுந்த சமகாலத்தில் ஏழை பணக்காரர் என்ற எவ்வித பாகுபாடுமின்றி தமிழ்நாடு முழுவதும் கல்வியில் சிறந்து விளங்கும் மாணவ மாணவியரை அழைத்து பாராட்டு சான்றிதழுடன் உயர்கல்விக்கான உதவி தொகையையும் வழங்கி ஊக்கப்படுத்துகின்ற உன்னத பணியை செய்யும் என் உயிர் இளவல் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் என் அன்பு தளபதி விஜய்க்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள் என கூறியுள்ளார்.
ஏமன் கடற்கரை அருகே செங்கடலில் சென்ற கப்பல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏமனில் உள்ள அல் கூதாயா துறைமுகத்திற்கு வடகிழக்கில் சுமார் நூற்று ஐம்பது கடல் மைல்கள் தொலைவில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. கப்பலுக்கு மிக அருகில் ஐந்து ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும் இந்த தாக்குதலில் கப்பலுக்கு சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் குறித்து இங்கிலாந்து கடல்சார் வணிக கட்டுப்பாட்டு மையத்திற்கு உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் இங்கிலாந்து கடற்படையினர் இதுகுறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் செங்கடல் வழியே பயணிக்கும் கப்பல்கள் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும் எனவும் ஏதேனும் சந்தேகத்திற்குரிய கப்பல்கள் தென்பட்டால் உடனடியாக தகவல் தெரிவிக்குமாறும் இங்கிலாந்து கடற்படை அறிவுறுத்தியுள்ளது. ஏமன் நாட்டில் இயங்கி வரும் கவுதி அமைப்பினர் காசா முனையில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலை கண்டித்து கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் முதல் செங்கடலில் பயணிக்கும் இஸ்ரேலுக்கு சொந்தமான கப்பல் மீது தாக்குதல் நடத்த தொடங்கினர். இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக அமெரிக்கா, இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகள் ஒன்றிணைந்து ஏமனில் உள்ள கவுதி இலக்குகள் மீது வான்வெளி தாக்குதல் நடத்தி வருகின்றனர். சீனா மற்றும் அதன் தன்னாட்சி பிராந்தியங்களான காங்காங், மக்காவோ ஆகிய பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்கும்படி தைவான் நாட்டினருக்கு அரசாங்கம் அறிவுறுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தைவான் நாட்டை சேர்ந்து லட்சக்கணக்கானோர் சீனாவில் வசித்து வரும் நிலையில் இரு நாடுகளிடையே தினமும் நேரடி விமானங்கள் இயக்கப்படுகின்றன. இந்நிலையில் தைவான் அரசின் இந்த அறிவிப்பு அங்குள்ள மக்களுக்கு ஒருவித அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. சீனாவின் கட்டுப்பாட்டிலிருந்து தாய்வான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தனிநாடாக பிரிந்தது. ஆனால் சமீப காலமாக தாய்வானை மீண்டும் தன்னுடன் இணைத்துக் கொள்ள சீனா முயற்சிக்கிறது. மேலும் தாய்வானுடன் வேறு எந்த நாடுகளும் தூதரக உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது எனவும் சீனா எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதற்கிடையே தாய்வான் எல்லையில் போர் விமானங்கள் மற்றும் கப்பலை அனுப்பி சீனா பதற்றத்தை ஏற்படுத்துகிறது. மேலும் தைவான் ஜனநாயகத்தை ஆதரித்து வருபவர்களை தூக்கிலிடுமாறு வலியுறுத்தி இருப்பதாக கூறப்படுகின்றது. டி இருபது உலக கோப்பையின் இறுதிப் போட்டிக்கு முன்னைய நாளான நேற்றைய தினம் இந்திய அணி பயிற்சி ஆட்டங்களை ரத்து செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. டி இருபது உலக கோப்பையின் ஒன்பதாவது சீசனில் அரையிறுதியில் இந்தியா இங்கிலாந்தை வீழ்த்தியது. இதன் மூலம் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவுடன் மோதவுள்ளது. இந்த நிலையில் பார்படாஸ் சென்றுள்ள இந்திய அணி பயண மாற்றம் காரணமாக நிர்வாகம் பயிற்சி அமர்வை ரத்து செய்தது. மேலும் இறுதிப் போட்டிக்கு முன்னதாக பார்படாஸில் எந்த முன் போட்டி பத்திரிகையாளர் சந்திப்பையும் அணி நடத்தாது என்று ஐசிசி குறிப்பிட்டுள்ளது. இரு அணிகளும் ஒரு முறை கூட தோற்காமல் இறுதிப் போட்டிக்குள் நுழைந்துள்ளமையால் போட்டிக்கு பலத்த எதிர்பார்ப்பு உள்ளது. டி இருபது உலக கிண்ண இறுதிப் போட்டி ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்று நடைபெறவுள்ளது. மேலும் மோசமான வானிலை ஆட்டத்தை அச்சுறுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.